Lakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு காலெல்லாம் விழுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க செழியா, தயவு செஞ்சு இப்படி பண்ணாத, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, வேண்டான்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடுத்தாலும் இல்லை நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, உனக்கு நான் பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி காலில் விழுறாங்க. இங்கே பாரு, நீ என்னை அரைஞ்சாலும் சரி, எதில் எடுத்து அடித்தாலும் சரி, அது எல்லாம் நான் வாங்கிப்பேன், ஆனால் நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் ஏற்றுக்க முடியாது, ஒருவேளை நீ எனக்கு டைவர்ஸ் கொடுத்த நான் செத்துடுவேன் ஜெனின்னு சொல்லிட்டெல்லாம் ஃபீல் பண்ணி அழுறாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னதும் முடியல ஜெனி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், நான் பண்ண தப்புக்கு நீ எனக்கு என்ன தண்டனாலையும் கூட என்னை அடி, என்னனாலையும் பண்ண, இல்லைன்னா உன் கையால என்னை கொன்று போட்டுடு, ஆனால் டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை மட்டும் எனக்காக செய்யாத ப்ளீஸ் ஜெனின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜெனி கொஸ்டின் கேட்குறாங்க, உன்னை ஒரு நாளாவது சந்தேகப்பட்டிருக்கேன்னா, பல முறை நீ வந்து பாலினி கிட்டே பேசியிருக்க, பல விஷயத்துல நான் உனக்காக எவ்வளவோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்கேன், ஆனால் என்ன ஏமாத்தணுன்ற எண்ணம் உனக்கு எப்படி வந்ததுனால கேட்குறாங்க. அதுதான் நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனி எக்காரணத்து கொண்டு இப்படி ஒரு தப்பு நடக்காத, எனக்கு திருந்தறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க செழியன். ஜெனி மனசு மாறுவாங்களா இல்லையாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.